அப்பள உலத்த வட தொசைய போறா எங்க ஆனமுக ஐயனுக்கு பூசைய போறா. அப்பனி
இவருக்கு யானை முகம் இல்லை. கஜம் என்று சொல்லக்கூடிய யானையை கஜமுகன் சொல்லக்கூடிய ஒரு அரக்கன் இருந்தான். அந்த அரக்கன் கஜம்னா என்ன?
யானை,
யானை முகம் ஒன்று இருக்கக்கூடிய ஒரு அரக்கன்.
ம்
அவனை சண்டை செய்யறதுன்னா ஆயுதம் எடுத்து சண்டை செய்யறது இல்லை.
ம் ம்
போறது அந்த அசுரன் இருக்கக்கூடிய எதிராளிகளை அந்த தும்பிக்கையால் இழுப்பது, அவருடைய தந்தத்தால் கொல்வது.
ஆ ஆ
அவரை கொல்வதும் பொருட்டாகவே சதகோடி அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள்.
ஆ
அந்த கஜமுகன் சொல்லக்கூடிய அரக்கனை கொன்றேன்.
ஒன்று
கொன்றபோது கொன்றுவிட்டு அவன் எழுந்தான். நான் உண்மையிலே சிவபக்தனாக இருந்தால் என்னுடைய யானை தும்பிக்கை போன்றிருக்கக்கூடிய ஒரு பலம் புஜபலம் உறிஞ்சவன் என்னை கொன்றாய் அல்லவா, என் முகம் உனக்கு வர கடவுள் என்று சாபத்தை கொடுத்தான்.
இருந்தால் பொருந்தியவன்
சாபத்தை கொடுத்த பிரகாரம் எழுந்தான்.
கஜமுகாசுரன்.
தக்க உமா மகேஸ்வரியா வழங்கக்கூடிய எங்க அம்மா தாட்சாயணியாக இருந்து செய்யக்கூடிய அவன் செய்யக்கூடிய தக்கன் செய்யக்கூடிய யாகத்தை நிறுத்தி விட்டு வருகிறேன் அப்படி என சொல்லி அது சென்றது.
இருந்து ம்
சென்ற போது சிவகணங்கள் அத்தனை பேரும் சென்று கொண்டே இருந்தோம்.
ஆஹா
சென்று கொண்டிருந்த போது அங்கே தக்கனால் வழங்கக்கூடியவன் செய்யக்கூடிய யாகத்துக்கு தலைமை தாங்கியாயினான்.
ம் நீங்க முதல் கடவுளாக உக்காந்தீங்க.
அந்த தக்கனுடைய யாகத்திலே வந்து கடிக்கு வந்தவன் நெற்றியிலுடைய வேர்வையாக வந்த வீரபத்திரன் வந்தான்.
ம்
இந்த விநாயகர் தலையை அறுத்தான். அந்த கஜமுகன் கொடுத்த சாபம்
என் முகம் உனக்கு வரணும்.
அந்த கஜமுகாசுரனா வழங்கக்கூடியவன் கொடுத்த சாபம்
பெருசாலி.
வீடியோ ஓடுது, அதனால கம்முன்னு இருக்கிறேன் கொஞ்சம் விட்டேன்.
இருந்த போது வீரபத்திரன் வந்தான். விநாயகர் கழுத்தை அறுத்தான், தக்கனையுடைய தலையை அறுத்தான், வேதவதினுடைய கொண்டை அறுத்தான், சரஸ்வதியினுடைய மூக்கை அறுத்தான்.
ம் ம் ஆ
எந்த சரஸ்வதி இங்க வந்திருக்குமே?
ஆமாம் வந்ததுங்க.
அறுத்தபோது பார்த்தார்.
ம்
மறுபடியும் எழுப்புவதற்காகவே உலகரட்சனாகிய கண்ணனுடைய அருளால் யானையினுடைய தலையை அறுத்து இந்த விநாயகர் பெருமானுக்கு அமைத்தார்.
ம் ஆ ம் ஆஹா ம் ஆ
இது இந்த கதை பிறகு நடக்க வேண்டியது. அப்பொழுது ராஜாக்காக உருவமாக இருந்தேன்.
ஆ போது
அப்படி இருந்த போது அந்த சக்கராஜாவை முடித்து
ஆதி
சக்கராயுதம் அக்கறாவை கொண்ட போதும் பகவானிடத்திலே 2 சக்கரம். அந்த பகவானிடத்திலே இருந்த சக்கரம் 2. அந்த சக்கரங்களிலே ஒரு சக்கரத்துக்கும் உலக சம்பாஷணை பேசுவதற்கு என் தாயின் தந்தைக்கு பிள்ளைய காவல் வச்சாங்க.
ஆமா. ஆஹா.
எங்க அப்பா அதிகமாக கூப்பிட்டு வேலை இட மாட்டார்.
ஆ.
எங்க அம்மாவும் கூப்பிட்டு தான் ஆசை பிள்ளையா வளர்ப்பாங்க.
ஆ.
எங்க அம்மாவுக்கு யார் பிடிக்கும்?
உங்களை தான் பிடிக்கும்.
ஆமா.
ம்.
எங்க அப்பாவுக்கு யாரை பிடிக்கும்? என் தம்பியை பிடிக்கும்.
ஆஹா.
அப்படி வாயிற்படியை அமைத்து விட்டு கைலாயத்திலே உலக சமாசம் பேசிக் கொண்டிருந்தால் பகவான் வந்தார்.
ஆ.
எங்க மாமன் வந்து கூப்பிட்டு வழி விடுவானார்.
ஆஹா. ம். ஆ.
எங்க அப்பா அம்மா சொல்லாத நான் வழி விட மாட்டேன், நீ வழி விடக்கூடாது உங்களுக்கு அப்படின்னு சொன்னார்.
ஆ. ம். ஆ.
அவர் மரியாதை குறைவா பேசினார். வயசுல மூத்தவனா இருந்தாலும் கொஞ்சம் தான் பொறுப்பான்.
ஆமா.
வயசுல மூத்தவனா கொஞ்சம் தானே பொறுப்பான், அதிகமாக பொறுக்க மாட்டாங்களே.
ஆமா. ஆ.
வழியை விடான்னு சொன்னார்.
ம்.
வழியை விட மாட்டான். வழியை விட போறியா நீ உன் தலையை இருக்க போறனார், நீ ஒன்னா சண்டை போட்டு போறனார்.
ஆஹா. ஆ.
சக்கரத்தை எடுத்தார், உள்ள மாட்டிச்சு. கை பகவான் கையில இருந்தது பொய் சக்கரம் ரெண்டாவது.
ரெண்டாவது இருக்கிறது போய் சக்கரம்.
ஆமா.
ஆ.
அந்த சக்கரமாகப்பட்டது தும்பிக்கை சக்கரம் உள்ள போயிடுச்சு.
ம். ஆ.
பல காலங்கள் என்னை பல காலங்களில் தம்மா தவம் இருந்தார் நாராயணன்.
ஆ.
யார்? எங்க மாமா.
ஆமா.
தம்மமாக இருந்த போதும் சக்கரம் கொடுக்கவில்லை.
ஆ.
எங்க அப்பா அம்மா சொன்னாதானே நான் வழி விடுவேன்னு சொன்ன உடனே எங்க அப்பாவை வேண்டி பலகாலம் தபம் செய்தார் அந்த எம்பெருமான் நாராயணன்.
ஆமா. ஆ.
இப்ப கூட தூக்கத்துல பேசும்போது என் தூக்கம் கலைஞ்சு போச்சு போட்டுன்னு.
ஆமா, இப்ப கூட தூக்கத்துல பேசும் போது நாராயணன் அங்க போய் உக்காந்துங்கிற மாதிரி.
அவரு இல்ல, எம்பெருமான் நாராயணன்
ம்.
கோரப்பட்டாரா?
அவர் கோபப்பட்டார்.
நாராயண.
அவரும் பெரிய வாத்தியம் ஒரு சொல்ல முடியல. சித்தறிவு தெருக்கூத்துல சிறந்த ஒரு அறிவாளி, சிறந்த அறிவாளி.
ஆ.
அறிவாளி எல்லாம் கொஞ்சம் குறையா பேச முடியாது.
ஆமாங்க.
ஜனக்கூடமா அவ்வளவு சீக்கிரம் தலைமை வெளியே வராது.
அறிவாளி அறிவாளின்னு சொல்லிட்டு கறிக்கு அனுப்புங்க.
அப்படி இருந்த போது சிவபெருமானுக்கு உலகத்திலே உள்ள மலர்கள் எத்தனை
ம்.
பயப்பட இங்கே ஓடி எங்கே போகக்கூடாது.
மலர் தெரியும் உனக்கு?
ஆ ஆ.
எத்தனை மலர் தெரியும்?
எனக்கு தெரிஞ்சு ரோஜா மலர் தாங்க தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் அழகா தெரியும்.
இப்போ ஒன்று பிடிச்சி அது பேருன்னா
ரோஜா பூ,
ரோஜா பூ வேலை வரும் பாரு ஒரு ஒரு டைமு காதல் தினம்.
ரோஜா பூல ரோஜா பூ கலர்ல என்ன என்ன மலர்கள் இருக்கிறது?
ம். ஆ.
என்ன ஒரு மலர் ஒன்று தெரியுமா?
தெரியாதுங்க.
அந்த மலரே ரோஜா மலர்களே கலர்ல ஒன்னாதான் இருக்கணும், ரோஸ் கலர்ல.
அது ரோஸ் கலர் அது.
முண்டக மலர்னு ஒண்ணு கிடைக்கும். நீங்க அந்த முண்டக மலரை பார்த்துருக்க மாட்டேன்.
ஏங்க எனக்கு தெரிஞ்சதுலாம் எருக்கும் பூ தாங்க அது மாதிரி கலராக இருக்கும்.
பொண்டாட்டி கொண்டு.
அப்படி இருந்தபோது அந்த மலரை காட்டில் சிறந்த ஒரு மலரை வைத்து எங்க மாமன் தவம் செய்தார்.
ஆ. ம். ஆ.
யார? எங்க அப்பா கிட்ட.
ஆஹா.
எங்க அப்பா கிட்ட தவம் செய்த போது பார்த்தாரு, எங்க அப்பாவுக்கு மச்சான் மேல உள்ள கோபம் தனிவே இல்லை, தனிவே இல்லை.
ம். ஆஹா. ம்.
தனியான காரணத்தை என்ன செய்தார்?
ஆ.
வெளியே வர சொல்லி கமலன் சொல்லக்கூடிய கண்ணை பிடுங்கி தவம் பண்ணலான்னு சொல்லி இந்த கண்மலரை எடுத்து வைக்கலாம்னு நினைச்சார்.
ம். ம். ஆஹா.
வைத்த போதுதான் அவர் தான் சொன்னார், கண்மலர் மலர்ந்த கமலக்கண்ணனே.
ம். ஆ. கண் மலரை கணந்த கமலக்கண்ணனே.
ம்
அப்படி வெளியே வந்தார்.
ம்
வந்தவரா விளங்கக்கூடியவர்களுக்கு எங்க மாமனுக்கும் எனக்கும் எவ்வளவு இருந்தாலும் எங்க அம்மா எங்க மாமாவோட தான் பெருமையா பேசுவாங்க.
ம் ம் ஆ ஆஹா ஆ
எங்க அப்பா அவர் தான் பெருமையா பேசுவாங்க. எங்க அப்பா வாய்தா இல்லாதாள்.
வாய்தா இல்லைன்னா எப்படிங்க ஒரு சீட்டு
ஒரு பையன் கூட அங்க வந்தவன் விருந்தாடி வந்தவன் போக மாட்டான்.
டேய் முத்த, அவர் இருக்கிறதே புறம்போக்கு மண்ணு தான்.
இங்க என்ன சொன்ன?
சுடுகாடு எவடா பட்டா போடுவான்?
யாரும் போட முடியாது.
யானை என் ஊரில் போட்டு வச்சுக்கிறான் பட்டா.
பரவாயில்ல, அவன் திறமை ஜாலி தான்.
அவன் ஒன்ன மாதிரி ஆளாக இருப்பான்டா. அவன் அங்கே பாட்டா போட்டோம்.
இப்ப கெங்கராம்பாளையத்து வாத்தியார் கூட தான் 5 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறாரு.
ம்
ஒரு முழம் நீட்டு புறம்போக்கு இருக்குதுன்னு சொன்னா என் அண்டை பாச்சியன் பிடிச்சி இழுத்துக்காரு.
ஆ
சும்மா லேசான ஒரு இல்லை கெங்கராம்பாளையத்தார்.
ஆமாம் ஆமாம், அதே பக்கத்தில் வர்ற கொஞ்சம்
அதனால தான் தொப்பை எதிர வந்து நிற்குது.
அது வடிகட்டி கொண்டு
தம்பி 5 ஏக்கர் நிலம் உள்ளவன் ஒரு 2 அடி எத்தனை பேர்களை நரக்க நடை
ம் ஆ
அவர் தான் சூரில்
கொண்டு இருக்கக்கூடிய நான் முதல் வரி என்ன பாடுனா சக்கராய முடித்த அக்கராம கொண்ட போதும் வான வரம் போல மட்டும்தான் நினைப்பார்.
ம் ம்
இல்ல என் தம்பியே என் துணை இல்லாத ஒண்ணுமே பண்ண முடியாது.
ம் உன் துணை இல்லாத உன் தம்பி ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் பண்ண முடியாதுன்னு கேட்டா அந்த பாரதம் இருக்க, பாரதம் எழுதுவதற்கு வியாச பெருமான் சொல்லவும் ஜனனமேஜயம் கேட்கவும் யாரை கூப்பிட்டு எழுதினா என்ன மேலகிரி மலையை மத்தாகும் எழுத்தாணிக்கு பார்த்தா வரது சொல்லு.
ஆ ம் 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 ம்
ஏன்னு கேட்டா சனியை முடிச்சாரு விநாயகரை.
ம்
சனியை முடிக்காத ஆளு யாரு?
யாரு கிடையாது.
ஆஞ்சநேயர் ஒரு ஆள். விநாயகர் பெருமான் வந்தக்கூடிய ஒரு பார்த்து கூப்பிட்டு எழுத என்ன நிறுத்தாங்க.
ம் ம்
மேலகிரி மலையை மத்தாக நாட்டிய போது ஏடாக பார்த்த போது அது என்ன செய்த?
ஆ போது ஆ ஆ ஆ
என் தம்பி ஏதாவது துணைக்கு கூப்பிட்டேன். என் தம்பி உள்ளான் படைக்கெஞ்சால் முருகா மதத்தானே முடியோரங்கடியாரும் இந்த செய்கை.
ஆமா,
முருகா நான் எழுதி முடிக்க ஒரு தமிழ் உச்சரிப்பு ஒரு வார்த்தை கூட தவறக்கூடாது அப்படின்னு சொன்னாள்.
தவறக்கூடாது ம் ம் ஆ
அதனாலே என்ன தினத்தில் எங்க அப்பா அம்மா ஏதோ காரணமாக கூப்பிட்டாங்க, புறப்படு போலாம்.
என்ன ஓடியா?
அதை வல்லமாய் அறிவோம் என்று. இந்த ஊர்
என் தாய் என் தந்தை ஏதோ அல்லல் படுகிறார்கள்.
ஆமா.
அல்லல் படக்கூடியவங்களுக்கு ஒரு பிள்ளை தானே துணை.
ஆமா.
பிள்ளை
ஆ.
ஓ, நீங்க எல்லாம் கருவுல இருந்து பிறக்கக்கூடிய பிள்ளையோ.
சரி.
நீங்க எல்லாம் கருவுல இருந்து
பிறக்கக்கூடிய பிள்ளைவன்.
உங்களுக்கு எல்லா சுவையும் தெரியும்.
ஆமா.
கருவிருந்தது புது கனிந்தது உருவமைந்தது நோக்கி பிறந்தது. கருவிருந்தது புது கனிந்தது உருவமைந்தது நோக்கி பிறந்தது. கரும வெஞ்சடமாக்கி சிறந்தது. சிகாமணி,
ஐயா.
ஒரு தந்தையும் தாயும் அல்லல் படக்கூடிய காலம் தனையன் என்று சொல்லக்கூடிய தந்தையார் சொல்லுவாங்களே, தந்தையர் குதவும் உதவியில்.
ஆமா. ஆமா.